காந்த கண்ணழகி, கண்களாலே ஒளி வீசுபவள், அபூர்வ நடிகை ஸ்ரீவித்யாவின் நினைவுகளை பார்ப்போம்.
மியூசிக் அப்பவும் இப்பவும் எப்பவும் சென்னை.
அதிரடி கலெக்ஷன், சரவெடி செலிப்ரேஷன்ஸ்.
Meriba paneer soda. I trust Meriba.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
Apoorva Raagangal திரைப்படம் இவங்களோட முதல் படம். அந்த முதல் படத்திலேயே நம்ம கமல் சாரும் ரஜினி சார் என இரு பெரும் ஜாம்பவான்களோட அந்த படத்தில் நடிச்சிருந்தாங்க. அந்த படத்தில் அதிசய ராகம் என்ற ஒரு பாடல் இருக்கும். அது இன்றளவும் கேட்பவர்கள் அதிசயப்படக்கூடிய பாடல். பிரபல கர்நாடக இசை பாடகி ML Vasanthakumari நடிகர் கிருஷ்ணமூர்த்தி தம்பதியின் மகளாக பிறந்தவர் ஸ்ரீவித்யா. சிறு வயதிலேயே நடனமும் சங்கீதமும் கற்றுக்கொண்டார். நாட்டிய பேரொளி அவங்க பக்கத்து வீட்டுக்காரங்க வசிச்சுட்டு வந்ததுனால பத்மினி அவங்க குழுவில் இணைஞ்சி பணியாற்றினாங்க. இசை கச்சேரிகளுக்காக தாய் அடிக்கடி வெளியூர் போயிடுறதுனால தாயின் அன்புக்காக சிறு வயதிலேயே ஏங்கியிருக்காங்க. கலைதான் ஸ்ரீவித்யா அவர்களுக்கு தாயா இருந்து முழு அன்பையும் கொடுத்ததுன்னு சொல்லலாம். பின்னால் அதுவே அவரது வாழ்க்கையாகவும் மாறிப்போனது. 1967ஆம் ஆண்டு சிவாஜி கணேசன் சார் நடிச்சிருந்த திருவருட்செல்வர் அந்த படத்துல குழந்தை நட்சத்திரமா அறிமுகமானவங்க ஸ்ரீவித்யா. தொடர்ந்து மலையாளம், தெலுங்கு திரையுலகில் கால் பதிச்சாங்க. அவங்க கதாநாயகியா நடித்த முதல் திரைப்படம் டெல்லி டு மெட்ராஸ் 1970ல் கே பாலச்சந்தர் சாரின் இயக்கிய 100க்கு 100, வெள்ளி விழா, சொல்லத்தான் நினைக்கிறேன், Apoorva Raagangal போன்ற படங்களில் நடித்தாங்க. சூப்பர் ஸ்டார் அவர்களின் முதல் கதாநாயகி இவங்கன்னு சொல்லலாம். பின்னால் சூப்பர் ஸ்டார் அவங்களுக்கு அம்மாவாகவும் மாமியாராகவும் மாப்பிள்ளை படத்தில் நடிச்சிருந்தாங்க. ஒரே பெருமை கொண்ட நடிகைன்னு சொல்லலாம். அந்த காலத்தில் தமிழ் போலவே மலையாளத்திலும் பல்வேறு திரைப்படங்களில் பணியாற்றியிருக்காங்க. அங்கு அவருக்கு சிறந்த கதாபாத்திரங்கள் வழங்கப்பட்டது. இதன் மூலம் கேரளாவின் மகளாவே மாறி போயிட்டாங்க. கலை உலகில் வெற்றி பெற்றாலும் ஸ்ரீவித்யாவின் தனிப்பட்ட வாழ்க்கை மகிழ்ச்சியானதாக இல்லை. அது ஓரளவு அனைவரும் அறிந்தது தான். தொடக்கத்தில் உலக நாயகனை திருமணம் செஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டாங்க. அது தோல்வியில் முடிஞ்சிச்சுன்னு சொல்கிறாங்க. பின் ஜார்ஜ் என்பவரை திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. அந்த திருமண உறவிலும் மனக்கசப்பு தான் ஏற்பட்டது. ஜார்ஜிடம் இருந்து விவாகரத்து பெற்று ஸ்ரீவித்யா சிறு வயதிலேயே தனிமையில் இருக்காங்க. அந்த தனிமையை போக்க உதவியது தான் இந்த கலை. அவரின் மனம் முழுவதுமே இந்த கலைக்கு அர்ப்பணிச்சிட்டாங்கன்னு சொல்லலாம். தனிப்பட்ட வாழ்வில் உள்ள சோகங்களை ஓரமாக வச்சுட்டு தனது தொழிலான நடிப்பில் கவனம் செலுத்தினாங்க. வெள்ளித்திரை மட்டுமல்ல, சின்ன திரைகளிலும் நடித்த நல்ல குரல் வளம் கொண்டவர் என்பதால் சில பாடல்களையும் அவர் பாடியிருக்கார். ஸ்ரீவித்யாவின் திரைப்பயணத்துக்கு மட்டுமல்ல, தனிப்பட்ட வாழ்க்கைக்கும் தடைக்கல்லாக வந்து சேர்ந்தது உடலை உருக்கும் புற்றுநோய். அதன் காரணமாக சினிமாவிலிருந்து சில காலம் விலகி இருந்தார். திருவனந்தபுரத்தில் வசித்து வந்தார். அந்த கடைசி காலத்தில் அவர் யாரையுமே சந்திக்க விரும்பலை. அந்த நோய் அவரை தாக்கிடுச்சு, உடல் உருக்கிடுச்சு, அவங்க முடியெல்லாம் கொட்டிடுச்சு, அந்த மாதிரி அழகில்லாமல் யாருமே என்னை பார்க்கக்கூடாது அப்படின்னு அவங்களே அவங்களுக்கு ஒரு தடை விதிச்சுக்கிட்டு யாரையுமே அவங்க பார்க்க அனுமதிக்கலை. நோய் முற்றுன அப்புறம்தான் வெளி உலகுக்கே கொஞ்சம் தெரிஞ்சிச்சு. அவங்க பார்க்க விரும்பின ஒரே நடிகர் நம்ம உலக நாயகன் தான். அவரும் அதை கேட்டுட்டு போய் பார்த்துட்டு தைரியமெல்லாம் சொல்லிட்டு வந்தார். ஆனாலும் புற்றுநோயோட போராடிட்டு இருந்த ஸ்ரீவித்யா அவர்கள் 2006ஆம் ஆண்டு அக்டோபர் 19ஆம் தேதி கேரளாவில் காலமானார். அவருக்கு அரசு மரியாதை கேரள அரசு பண்ணுச்சு. ஸ்ரீவித்யா அவர்கள் மறைந்த பொழுதும் உலக நாயகன் அவர்கள் இரங்கல் செய்தியில கூட குறிப்பிட்டிருந்தாங்க, பொண்ணுக்கு தங்க மனசு, அவ கண்ணுக்கு 100 வயசு, அந்த பாடல் வரிகளை சுட்டி காட்டியிருந்தாங்க. தன்னுள் எவ்வளவு சோகங்கள் இருந்தாலும் தனது நடிப்பை கண்களில் காட்டியவர் ஸ்ரீவித்யா. அந்த கண்களுக்கு இன்றளவும் உயிர் உள்ளது என்பதில் சந்தேகமே இல்லை. இது போன்ற வேறொரு தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.
மியூசிக் அப்பவும் இப்பவும் எப்பவும் சென்னை
அதிரடி கலெக்ஷன், சரவெடி செலிப்ரேஷன்ஸ்.
Meriba paneer soda. I trust Meriba.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.